என் வீட்டுக்கு எதிரே ரொம்ப நாளாக காலியாயிருந்த மனைக்கு வேலை வந்துவிட்டது. லாரி லாரியாக செங்கற்களும் சதுர சதுர பாறாங்கற்களும் வந்து இறங்கின. ஒரு தற்காலிக ஷெட் அமைக்கப்பட்டு அதனுள் சிமெண்ட் மூட்டைகள் அடுக்கப்பட்டு தொத்தல் பூட்டால் பூட்டப்பட்டது. ஒரு மேஸ்திரி வந்தார். சில ஆட்கள் வந்தனர். அஸ்திவாரம் தோண்ட ஆரம்பித்து விட்டார்கள். அந்த மனை யாருக்கு சொந்தம் என்பதில் எனக்கும் பிரசவத்துக்கு போயிருக்கும் என் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. நான், அது ஒரு இராணுவ ஆபீசருக்கு சொந்தம்னு யாரோ சொன்னாங்க. மனைவி, ஒரு பிரபல வக்கீலு ஒரு சினிமாக்காரிய வச்சுண்டு கடைசி காலத்துல இந்த மனையை அவளுக்கு எழுதி குடிச்சிட்டு போயிட்டாராம். மகனும் அந்த மனைவியும் கேஸ் போட்டுட்டு கோர்ட்ல தீர்ப்பாற வரைக்கும் கட்டப்படாதுன்னு சொல்லிட்டாளாம். அதுதான் காலியா நிக்கிறது. கோர்ட்ல கட்டலாம்னு சொல்லியிருக்கணும், அல்லது அந்த இராணுவ ஆபீசருக்கு கடனுதவி கிடைத்திருக்க வேண்டும். கட்ட ஆரம்பித்து விட்டார்கள். மாலை அது யாருக்கு சொந்தம் என்கிற பிரச்சனை தீர்ந்துவிட்டது. நாங்கள் இருவருமே தப்பு. ஃபியட் காரில் ஒரு இளைஞன் வந்து இறங்கினான். பின் சீட்டில் இருந்த மீசைக்காரனும் இறங்க இருவரும் என்னை நோக்கி வந்தார்கள். நான் வீட்டுக்குள் போய் அவசரமாக சட்டை அணிந்து கொண்டு வந்து அவர்களை சந்தித்தேன். என் பெயர் சுமந்த், இந்த ஆளு கான்ட்ராக்டர் என்றான். அப்படியா என்றேன். வீடு கட்ட போறோம், கொஞ்சம் தண்ணி வசதி வேணும், உங்க வீட்டுல எடுத்துக்கலாமா? வாட்டர் சார்ஜஸ் கொடுத்துட்றோம். அப்புறம் ராத்திரிக்கு ஒரே ஒரு பல்பு மட்டும் கரண்ட் எடுத்துக்கிறோம், அதுக்கு உண்டானதை கொடுத்துடுறோம். எதிர் வீட்டை விட பக்கத்து வீடு உங்களுக்கு சௌகரியமா இருக்குமே என்றேன். அவங்க முடியாதுன்னுட்டாங்க. நான் முடியாதுன்னு சொல்ல மாட்டேன் என்கிறது என் நெற்றியில் எழுதி ஒட்டி இருக்கிறதா என் ஜாதகம். இந்த மனை யாரோடது? என் அப்பாவோடையது. சிமன்லால்னு பெயர். எனாமல் ஒயர் தயாரிக்கும் ஃபேக்டரி வச்சிருக்கோம். சிமன்லால் கேபிள் அண்ட் ஒயர்ஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே? கேள்விப்பட்டதில்ல, தெரியும் என்றேன். அந்த வீடு கட்டி முடிஞ்சதும் வாடகைக்கு விட போறீங்களா? ஆமா. எனக்கும் உற்சாகம் பிறந்தது. பல மாதங்களாக என் வீட்டுக்காரன் என்னை காலி பண்ணு காலி பண்ணுன்னு சொல்லி கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கிறான். யாருக்கு கொடுப்பீங்களா? யாருக்கு கொடுப்பீங்க? எனக்கு கொடுப்பீங்களா? அப்பாட்ட சொல்றேன். ஓ எஸ், தண்ணீர் தானே வேணும், எடுத்துக்கோங்களேன். கரண்ட் கூட எது வேணாலும் தயங்காம கேளுங்க. என் வீட்டு ஷெட்டை கூட நீங்க சிமெண்ட் அடிக்குள்ள பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு காலியாத்தான் இருக்கு. Thanks என்றான். கேட்டிருந்தால் கவச குண்டலங்களை கூட கழற்றி கொடுத்திருப்பேன். அந்த குஜராத்தி இளைஞன் என்னை தனியே அழைத்து, கொஞ்சம் பார்த்துக்கங்க, கான்ட்ராக்டர் திருடன், சிமெண்ட்ல அதிகம் மணல் கணப்பா என்றான். வரட்டுமா? டீ சாப்பிட்டு போங்களேன். வேணாம், வீடு கட்டி முடிச்சதும் நான் உங்களுக்கு பார்ட்டி தரேன் என்று புறப்பட்டான்.
ஒரு வீடு உருவாவதில் க அதிகம் கதை இல்லை. அஸ்திவாரம் தோண்டினார்கள், கற்களை வைத்தார்கள், கான்கிரீட் கம்பங்களை அமைத்தார்கள், மரச்சட்டம் வைத்தார்கள் என்று சட் சட் என்று சில வாக்கியங்களில் வீட்டை கட்டி முடித்து விடலாம். இந்த கதை அப்படி அல்ல. வீடு கட்டிய மனிதர்கள் சிலரை பற்றியது. அஸ்திவாரத்துக்கு நீள்சதுர குழிகளை வெட்டின பின் நடந்த சம்பவங்கள் பற்றியது. ஒரு நாடகம் போல் என் முன் அந்த சம்பவங்கள் நடந்தன. நான் அதில் பெரும்பாலும் ஒரு பார்வையாளராகத்தான் இருந்தேன். கடைசியில் தான் கலந்து கொண்டேன். வேலை வரும்போது சொல்றேன். வீடு கட்ட வந்த கூலியாட்கள் ஆண்களும் பெண்களும் இருந்தார்கள். சேலத்துக்காரர்களா வட ஆற்காடு ஜனங்களா என்று தீர்மானிக்க முடியவில்லை. ஆண்கள் கருப்பாக தசைக்கட்டான உடல்களில் வியர்வை பளபளக்க மண் வெட்டினார்கள். அவர்களிடம் பெண்கள் தட்டு தட்டாக மண் வாங்கி அப்பால் கொண்டு கொட்டினார்கள். ஆண்கள் பீடி பிடித்தார்கள். மொட்டை டிஃபன் பாக்ஸிலிருந்து சோறெடுத்து தின்றார்கள். பெண்களில் சிலர் ரவிக்கை அணியவில்லை. மரத்தடியில் தூளிகளில் குழந்தைகள் ஆடின. அவற்றுக்கு சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு பால் கொடுத்தார்கள். மேஸ்திரி ஒருவன் மேற்பார்வை பார்த்து பொதுவாக அவர்களை அதட்டி கொண்டிருந்தான். அவன் ஒரு பழைய மோட்டார் சைக்கிள் வைத்திருந்தான். கட்டம் போட்ட சட்டை போட்டு சிகரெட் பிடித்தான். தினக்கூலியை பகிர்ந்து கொண்டான். பெண்களில் சிலருடன் சிரித்து சிரித்து பேசினான், தொட்டும் பேசினான். அந்த பெண்களில் ஒருத்தி குறிப்பிடும்படியாக இருந்தாள். இருபது வயது இருக்கலாம். சாயங்காலம் தண்ணீருக்கு வந்தபோது அவளை அருகில் பார்த்தேன். நெற்றியில் பெருசாக பொட்டும், நடையில் உல்லாசமும், காலில் கொலுசும், தூக்கி கட்டியிருந்த சேலையும் அந்த இடத்து கதாநாயகி அவள்தான். அவளை மேஸ்திரி சற்று அதிகமாக கவனித்தான். ஆண்களில் ஒருவன் அவளை காதலித்தான் என்பது தெளிவாக தெரிந்தது. இந்த காதல் நம்ரக காதல் இல்லை. ஒரு உழைப்பாளியின், படிப்பு இல்லாதவனின் மென்மையான காதல். மண்வெட்டி தட்டை நிரப்பி அவளிடம் கொடுக்கும்போது அவள் கையை தொடுவான். அவள் அவனிடம் பொய் கோபம் காட்டுவாள். அவன் அட்டகாசமாக சிரிப்பான். தெருவில் போகும் பஞ்சு மிட்டாயை வாங்கி எல்லோருக்கும் அந்த ரோஜா பந்துகளை கொடுத்துவிட்டு அவளை பார்த்து கொண்டே தின்பான். சாயங்காலம் கூலி வாங்கி கொண்டு செல்லும் போது அவள் அருகில் பேசிக்கொண்டே நடந்து செல்வான். மரத்தடியில் அவள் உட்கார்ந்திருக்க மேஸ்திரி போல் நடித்து காட்டி தலைகீழாக கொஞ்சம் நடந்தும் காட்டினான். அவளுக்கு சிரிப்பு தாங்காமல் புற ஏறிக்கொள்ள தலையில் தட்டிவிட்டான். சிக்கலில்லாத எளிய காதல். வீடு கட்டி முடிந்ததும் அவன் அவளுக்கு பரிசம் போட்டு நடந்து ஊர்வலம் போவான். அவள் ரிப்பன் வைத்துக்கொண்டு அழுந்த வாரிக்கொண்டு கதம்பம் சூடிக்கொண்டு அவன் அருகே நடந்து செல்வாள். அவ்வப்போது அபசரத்துடன் நாயனம் வாசிப்பவர்கள் அவர்கள் கல்யாணம் செய்து கொண்டு விடுவார்கள் என்றுதான் நானும் எதிர்பார்த்தேன். அப்படி நடக்கவில்லை. இந்த கூலி ஜனங்களின் கற்புக்குரிய கோட்பாடுகளும் நடத்தையும் எனக்கு பிடிபடவே இல்லை. நான் பார்த்து பெரும்பாலும் சலனங்களே. குறிப்பாக மூன்று பேர்: அவன், அவள், அந்த மேஸ்திரி. ஆம், மேஸ்திரி அப்போது வருகிறான். அதற்கு முன் அவனுக்கும் அவளுக்கும் பெயர் வைப்பது அவசியமாகிறது. முருகன், வள்ளி. சௌகரியமான பெயர்கள். முருகன், வள்ளி, மேஸ்திரி.
மூன்றாம் நாள் சாயங்காலம் நான் மேஸ்திரியை பார்த்தேன். முதலாளி கேட்டாருங்க, உங்க ஷெட்ல சிமெண்ட் மூட்டை அடுக்கிக்க, ஒரு மேஜ நாக்காளி போட்டுக்க, கொஞ்சம் திறந்து விடுவீங்களான்னு. நாளைக்கு தரேன். வீடு எப்ப முடியும் மேஸ்திரி? மூணு மாசத்துல முடிச்சிடுவேங்க. இன்னும் அஸ்திவாரம் கூட போடல போல இருக்கே, வெறும் பள்ளம் தானே தோண்டி வச்சிருக்கீங்க. கல்லு பத்தலைங்க, இன்னும் நாலு நாள்ல போட்டுருவோம். அப்போது வள்ளி தண்ணீர் குடத்துடன் வந்தாள். அவளை இங்கே வா என்று கூப்பிட்டு தனியாக சற்று தூரம் அழைத்து கொண்டு போய் பேசினான். தன் பையிலிருந்து ரூபாய் நோட்டுகள் எடுத்து கொடுத்தான். அதை அவள் மார்பில் செருகிக் கொண்டாள். முருகன் இதை பார்த்து கொண்டிருந்தான். அன்று சனிக்கிழமை. இரவு சாப்பிட்டு விட்டு ஒரு தமிழ் சினிமா பார்த்துவிட்டு திரும்பினேன். இரவு ஒரு மணி இருக்கும். எதிர்மனையில் சிமெண்ட் மூட்டைகள் அடுக்கப்பட்டிருந்த ஷெட்டினுள் நிழலாடியது. அந்த ஷெட்டுக்குள் இருந்த ஒற்றை பல்பு எரிந்து கொண்டிருந்தது. இந்த வேளையில் யார் வருவார்கள்? ஒருவேளை சிமெண்ட் மூட்டை திருடுகிறார்களோ என்று அருகே சென்று பார்த்தேன். தகரக்கதவுகள் முக்கால் வாசியை மறைத்திருக்க அதன் மேற்பகுதியின் திறப்பின் மூலம் உள்ளே நடப்பது தெரிந்தது. ஓரத்தில் சிமெண்ட் மூட்டைகள் அருகே ஒரு கயிற்றுக்கட்டில், அதில் மேஸ்திரியும் வள்ளியும் படுத்துக் கொண்டிருந்தார்கள். வள்ளியின் உடைகளை மேஸ்திரி அவள் கூச்சத்தில் கண்களை கையால் மறைத்துக் கொண்டிருந்தாள். விளக்கு இருக்குதே, விளக்க அணைக்க மாட்டீங்களா? சுவிட்சு எதிர் வீட்டுல இருக்குது, இப்ப எவன் வரப்போறான்? அட என்னென்னமோ போட்டிருக்காப்புல, பட்டணம் வந்து எல்லாம் கத்துக்கிட்டியா? போங்க, கேலி பண்ணாதீங்க, பல்பை கழட்டிடுங்களேன். பல்பு சுடும், இந்த பல்பு சுடாது. எனக்கு அந்த இடத்தில் நிற்க அருவருப்பாக இருந்தது. வீட்டை நோக்கி நடந்தேன். வள்ளியை நினைத்து கொண்டு காதல் செய்து பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்து தலைகீழாக நின்று நடித்து அன்பாக பேசும் முருகனின் மேல் பச்சாதாபம் ஏற்பட்டது. கவலை ஏற்பட்டது. இந்த விஷயம் முருகனுக்கு தெரிந்துவிட்டால் என்ன செய்வான்? ஏன் இந்த பெண் இப்படி சுலபமாக பணத்தின் கவர்ச்சிக்கு இரையாகிறாள்? வீட்டுக்கு வந்ததும் எதிர்மனைக்கு கொடுக்கப்பட்டிருந்த மின்சார இணைப்பை பிடுங்கி எறிந்தேன். இருட்டிலிருந்து பார்த்து கொண்டிருக்க தெருவிளக்கின் வெளிச்சத்தில் மேஸ்திரி வெளியே வருவதும் வேஷ்டியை இறுக்கி கட்டிக்கொள்வதும் சிகரெட் பற்ற வைப்பதும் சற்று நேரம் கழித்து வள்ளி வெளியே வருவதும் தலையை விரல்களால் கோதி வாரிக்கொள்வதும் தெரிந்தது. அந்த இரவின் அமைதியில் அவள் வளையல்கள் ஒலி ஒலிப்பதும் அவர்கள் பேசுவதும் கூட துல்லியமாக கேட்டது. அப்ப நாளைக்கு வந்துரு. இந்த இடம் வேண்டாங்க. ஏன்? நாளைக்கு எதிர்த்த வீட்டுல ஷெட்லயே வச்சுக்கலாம், சுகமா மெத்த போட்டு வைக்கிறேன். பாவி, நான் ஷெட்டை கொடுக்க போறதில்ல, நாளைக்கே பூட்டு போட்டுற போறேன். படுக்கையில் வந்து படுத்த எனக்கு அந்த காட்சி உறுத்தியது. முருகனுடன் நானும் எதையோ இழந்தது போல உணர்ந்தேன். அந்த பெண்ணை அறியாமையின் சின்னமாக, தூய்மையின் உருவமாக நினைத்து கொண்டிருந்த ஆரம்ப மதப்பின் விளைவு. மேலும் மனைவி ஊரில் இல்லாத போது ஒரு ஆணும் பெண்ணும் அப்படி பழகியதை அவ்வளவு அப்பட்டமாக பார்ப்பதும் உடம்புக்கும் மனசுக்கும் நல்லதல்லவே. புரண்டு புரண்டு படுத்தேன். அந்த இரவு அத்துடன் முடியவில்லை.
பின்னிரவில் சற்று தூங்கியிருந்த நான் பேச்சு சத்தம் கேட்டு எழுந்துவிட்டேன். எதிர்மனையில் பேச்சு குரல் கேட்டது. ஜன்னல் வழியாக பார்த்தேன். முருகனும் மேஸ்திரியும் சாலையிலிருந்து ஓரமாக நின்று கொண்டிருந்தார்கள். ஐயா, எனக்கு கெட்ட கோபம் வருமுங்க, அவளை விட்டுருங்க. என்னடா என்னமோ விலைக்கு வாங்கின மாதிரி பேசுற? அந்த பொண்ணு விவரம் தெரியாத பொண்ணுங்க, தயவு செஞ்சு காசை காட்டி கெடுக்கிறத விட்டுருங்க. என்னடா பண்ணிட்டேன், என்னமோ பெனாத்திரியே. எல்லாத்தையும் பார்த்துட்டு தாங்க பேசுறேன். சிமெண்ட் ரூமுக்குள்ளேருந்து வெளியே வந்ததும் அவ தெருக்கோடிக்கு போய் சைக்கிள் ரிக்ஷால ஏறிக்கிட்டா. என்னை பார்த்ததும் பேச மாட்டேன்னுட்டா. என்ன தங்கம் இப்படி செஞ்சிட்டியேன்னு கேட்டதுக்கு, போடா போடா சோமேரி, கூலி வேலை செய்யற நீ என் கால் தூசு கூட பொறமாட்டேன்னு சொல்லிடுச்சு. நல்ல பொண்ணுங்க, கெடுத்துட்டீங்க. நல்ல பொண்ணா? சும்மா மத்தாப்பு மாதிரி துள்ளி விளையாடுது. நீ ஐயா. அவன் கோபம் அத்தனையும் அந்த ஐயாவில் அழுத்தியது. இதுதான் கடைசி தடவை மேஸ்திரி, இனி நீ அவளை தொட்ட அப்புறம் என்ன நடக்கும்னு நான் சொல்ல முடியாது. என்னடா செஞ்சிடுவ? நான் காசு தரேன், தன்னால வரா, நீ போய் அவளை திருத்து. ஆமா, நாளையிலேருந்து நீ கூலி வேலைக்கு வர வேண்டாம். ஏய், என்ன தைரியம் இருந்தா ஏன் சட்டையை பிடிப்ப, வெட்டி போட்டுருவேன். ஏய் மேஸ்திரி, இன்னைக்கு ராத்திரிக்குள்ள தீர்த்துடுறேன்டா. மேஸ்திரி அவனிடம் இருந்து பிடுங்கி கொண்டு பின்வாங்க முருகன் அவனை துரத்தினான். மேஸ்திரி அந்த ஷெட்டில் இருட்டுக்குள் ஓடினான். முருகன் அவனை தொடர்ந்தான். பலவித சாதனங்கள் உருளும் சத்தம் கேட்டது. மேஸ்திரி வெளிப்பட்டு அஸ்திவாரத்துக்கு வெட்டப்பட்ட பள்ளங்களை கடந்து ஓடினான். அப்புறம் அவர்கள் தென்படவில்லை. மௌனம், இருட்டு. சற்று நேரம் என்ன செய்வது என்று புரியாமல் ஸ்தம்பித்து நின்றேன். இருட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. மண்மேடு மறைத்தது. சத்தமே இல்லை. தாண்டி பின்பக்கம் ஓடியிருப்பார்களோ? அந்த அமானுஷ்ய மௌனத்தில் பொறாமை, மிருகத்தனம், ஏன் மரணம் கூட இருந்ததா? என்ன செய்வது? போய் பார்க்க சற்று அச்சமாக இருந்தது. இருந்தும் சும்மா இருக்க தோன்றவில்லை. வீட்டை விட்டு வெளியே வந்து வாயில் கதவை தாளிட்டு விட்டு அங்கே சென்றேன். அருகில் செல்ல செல்ல என் நடை தயங்கியது. ஆள் நடமாட்டம் எதுவும் இல்லை. மேஸ்திரி, மேஸ்திரி! சற்று தூரத்தில் ரயில் சத்தம் கேட்டது. குழந்தை அழும் சத்தம் கேட்டது. காற்றில் பின்னிரவின் சில்லிப்பு வந்துவிட்டது. வானம் முழுவதும் நட்சத்திரங்கள் பூத்திருந்தன. மேஸ்திரி, மேஸ்திரி! மண்மேட்டின் பின் நடமாட்டம் தெரிந்தது. மேஸ்திரி தென்பட்டான். அவனுக்கு மூச்சு இரைத்தது. கையில் கடப்பாரை வைத்திருந்தான். யாரு என்றான். அவன் குரலில் பயம் இருந்தது. என்னையா கலாட்டா? யாரு ஐயாங்களா? கடப்பாரையை கீழே போட்டான். என்ன ஒரே சத்தம், தூங்க விடாம? ஒண்ணுமில்லைங்க, ஒரு கூலியாள் வந்து தகராறு பண்றான். என்ன தகராறு? ஐயையோ, அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாங்க, பொம்பளை விஷயம், எங்களுக்குள்ள ஏகப்பட்டது இருக்கும். எங்க அவனு? அவன் ஓடி போயிட்டான். கடப்பாறையை காட்டினதும் ஒரே ஓட்டம். இனிமே இந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டான். நீங்க போங்க, போய் படுத்துக்கோங்க. இனிமே சத்தம் வராது. மன்னிச்சுக்கோங்க, உங்க தூக்கத்தை கெடுத்துட்டேன்.
குடியில இருந்தான், ஓடியே விட்டான். இனிமே வரமாட்டான். நீங்க போய் படுத்துக்கங்க. காலையில விவரமா சொல்றேன். மேஸ்திரியின் கை விரல்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. சிகரெட்டை புஸ் புஸ் என்று ஊதி பாழாக்கி கொண்டிருந்தான். நான் திரும்ப வீட்டுக்கு வந்து கதவை சாத்தும் வரை அங்கேயே நின்று கொண்டிருந்தான். கதவை மூடியதும் ஜன்னல் வழியாக பார்த்தேன். மேஸ்திரி மண்மேட்டை கடந்து இருட்டில் மறைந்தான். அந்த இருட்டில் என்ன நடந்தது, என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. சற்று நேரம் திரும்ப நின்றுவிட்டு படுத்தேன். காலையில் எழுந்திருக்க நேரமாகிவிட்டது. எழுந்ததும் எதிரே பார்த்தேன். மிகவும் மும்முரமாக வேலை நடந்து கொண்டிருந்தது. ஆண்களும் பெண்களும் கான்கிரீட் கலக்கும் இயந்திரத்தோடு சுறுசுறுப்பாக செயல்பட அஸ்திவாரம் போட ஆரம்பித்து விட்டார்கள். எனக்கு சரேல் என்று மேஸ்திரி சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. இன்னும் நாலு நாள்ல போட்டுருவோம். ஏன் இந்த அவசரம்? மேஸ்திரி குளித்துவிட்டு சுத்தமாக இருந்தான். மளமளன்னு ஆகட்டும் என்று அதட்டி கொண்டிருந்தான். வள்ளி ஜல்லி கொட்டி கொண்டிருந்தாள். அவள் சேலை புதிதாக இருந்தது. முருகன் முருகனை காணவில்லை. அந்த கூட்டத்தில் அவன் நிச்சயமாக இல்லை. இன்ஸ்பெக்டர் என்னை நேராக பார்த்தார். என்ன விஷயம் சொல்லுங்க என்றார். எப்படி ஆரம்பிப்பது, எப்படி சொல்வது? நான் இரண்டு நாட்களாக நினைத்து நினைத்து பார்த்து முருகன் வருவானா என்று ஏங்கி அவன் வராமல் அந்த சாத்தியம் சந்தேகம் என் மனதின் வித்திலிருந்து விரிவாகி பெரிதாகி பிரம்மாண்டமாகி என் நினைவுகள் அனைத்தையும் ஆக்கிரமித்துக் கொண்டு அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு சொல்லிவிட்டேன். ஒரு ஆளு ஒரு ஆளை கொன்றுக்கான்னு நான் நினைக்கிறேன் சார். அவர் நிமிர்ந்தார். அப்படியா, உட்காருங்க முதல்ல. நீங்க யாருங்கன்னு சொல்லுங்க. இந்த நோட்டை. என் பேரு பூமிநாதன். ஒரு பிரைவேட் கம்பெனியில என்னை பத்தி சொன்னேன். எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல புதுசா ஒரு பூ வீடு கட்டியிருக்காங்க. அங்க ஒரு மேஸ்திரி, ஒரு கூலிக்கார பொண்ணு, ஒரு வாலிபன். நடந்ததை முழுவதும் சொன்னேன். இன்ஸ்பெக்டர் சற்று நேரம் சும்மா இருந்தார். பெருமூச்சு விட்டார். கொன்னுட்டான்னு எப்படி சொல்றீங்க? நீங்க அப்படி எதுவும் பார்த்ததா தெரியலையே. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு மண்மேட்டுக்கு பின்னால ஓடுனாங்க. அப்புறம் மேஸ்திரி மட்டும் தனியா வரான், கையில கடப்பார. இவன் கடப்பாறையை தூக்கியிருந்தா அவன் மம்முட்டியை தூக்கியிருப்பான். இந்த பொம்பளை தகராறு ரொம்ப சகஜங்க. ஓ இல்ல ஐயோ ஏதாவது சத்தம் கேட்டுதா? இல்லைங்க, கேட்கலீங்க. மனைக்கு பின்பக்கம் வழி இருக்குங்களா? இருக்கலாம், சரியா கவனிச்சதில்ல. அந்த வழியா அவன் ஓடி இருக்கலாம் இல்லைங்களா? அந்த சண்டையோட தீவிரத்தை பார்த்தா முருகன் துரத்துக்கிட்டு தான் போனானே தவிர ஓடுறவனா தெரியல. அவன் பேர் முருகனா? இல்ல, அவன் பேர் தெரியாது, நானா பேர் வச்சுக்கிட்டேன். அவர் என்னை ஒரு மாதிரியாக பார்த்தார். பின்பக்கமா ஓடி இருப்பான். அது மட்டும் இல்லைங்க, மொத நாள் மேஸ்திரி என்கிட்ட பேசிட்டு இருந்தப்போ அஸ்திவாரம் போட நாலு நாள் ஆகும்னு சொன்னான். இது க நடந்த மறுநாள் காலையிலேயே அஸ்திவாரம் போட ஆரம்பிச்சுட்டான் அவசர அவசரமா.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? சுத்தி வளைக்காதீங்க. மேஸ்திரி அவனை அந்த மண்ணு மேட்டுக்கு பின்னால மண்டையால் மண்டையில அடிச்சு கொன்னுட்டு உடனே பாடிய உள்ள போட்டு மண்ணை போட்டு மறைச்சிருக்கான். காலையில அஸ்திவாரம் கட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. இன்ஸ்பெக்டர் சிரித்தார். அஸ்திவாரம் போடுறத நீங்க கவனமா பார்த்ததில்லைன்னு தோணுது. குழிக்குள்ள இறங்கி கல்லு கல்லா வைப்பாங்க. பாடிய உள்ள போட்டு மண்ணை போட்டு மறைச்சிருந்தா நிச்சயம் அஸ்திவாரம் கல்லு வைக்கிறப்போ தட்டுப்பட்டிருக்கும். புதைச்சிருந்தா ஒண்டி ஆளு அஸ்திவார குழியில இறங்கி அங்க மறுபடி பள்ளம் தோண்டி முழு உடலை புதைச்சிருப்பான்னு சொல்றீங்களா? அப்படிதான் தோணுது. பள்ளம் எவ்வளவு நெருக்கமா இருக்கும். அதுல ஒரு ஆளா இறங்கி தோண்டி மண்ணை அப்புறப்படுத்தி ஆழ குழி பண்ணி அதுல பணத்தை போட்டு மூடிட்டு அதுக்கு மேல அஸ்திவாரம் கட்டிட்டாங்கிறீங்க. ஆமா என்றேன் தயக்கத்துடன். ரொம்ப அசாத்தியம். இப்ப என்னை என்ன செய்ய சொல்றீங்க? அஸ்திவாரத்தை இடிச்சு தோண்ட சொல்றீங்களா? நான் சற்று ஆச்சரியப்பட்டு, நீங்க முதல்ல இதை விசாரிக்கலாம் இல்லைங்களா என்றேன். அப்போ உங்க கைப்பட விவரமா ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறீங்களா? நான் எதுக்கு எழுதி கொடுக்கணும்? சொன்னனே போதாதா? ஜகா வாங்குறீங்க பாத்தீங்களா? கேஸ் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஆதாரம் வேண்டாங்களா? நீங்க முதல்ல வந்து அந்த மேஸ்திரியை விசாரிக்கலாமே. என்ன விசாரிக்கிறது? ஏயா மேஸ்திரி, நீ ஒரு கூலிக்காரனை கொன்னுட்டியாமே, எதிர்த்த வீட்டுக்காரர் சொன்னாரே அப்படின்னா. நீங்க பேசுறது அர்த்தம் இல்லாம இருக்கு. போலீஸ்காரங்க இவ்வளவு சிறுபுள்ளத்தனமா விசாரிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அட போயா, எதையோ தூக்க கலக்கத்துல பார்த்துட்டு என்னவோ கற்பனை பண்ணிக்கிட்டு ஸ்டேட்மெண்ட்டும் எழுதி கொடுக்க மாட்டேன். உங்க வார்த்தையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வந்து விசாரிக்கணுமா? நீங்க மர்டரை இவ்வளவு எளிதா எடுத்துப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நான் வரேன் என்று கோபத்துடன் வெளியேறினேன். கொஞ்சம் இருங்க, நானும் வரேன். நீங்க சொன்னதுக்காக நான் வந்து அந்த மேஸ்திரியை விசாரிச்சாகணும். அப்புறம் எங்கேயாவது மேலதிகாரிக்கு ஃபோன் பண்ண போறீங்க, என்னை காய்ச்சிடுவாங்க. நான் ஏதோ ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர் கூப்பிட்ட குரலுக்கு வரணும். ஜீப்ல வரீங்களா? வேண்டாம், ஜீப்ல நானும் வந்தா கம்ப்ளைண்ட் பண்ணது நான் தான் அவனுக்கு தெரிஞ்சிடும். பயப்படாதீங்க, வாங்க. உங்களை வேணா மூலையில இறக்கி விட்டுடுறோம். ஆளை காட்டுங்க போதும். எனக்கு வெட்கமாக இருந்தது. உள்ளூர மேஸ்திரியிடம் நான் பயப்படுகிறேன். தெருக்கோடிக்கு வந்ததும் இன்ஸ்பெக்டர் என்னை ஜீப்பிலிருந்து இறக்கிவிட்டார். நீங்க போய் மேஸ்திரிகிட்ட சாதாரணமா பேச்சு கொடுத்துக்கிட்டு இருங்க, நாங்க கொஞ்ச நேரத்துல வரோம், உங்களையும் விசாரிக்கலாப்புல விசாரிக்கிறோம். மெதுவாக நடந்தேன். மேஸ்திரி மேஜை நாற்காலி அருகில் உட்கார்ந்து கொண்டு தினக்கூலியை பட்டுவாடா செய்து கொண்டிருந்தான். என்ன மேஸ்திரி? வாங்கய்யா, ஷெட்டை மறுபடி பூட்டிக்கிட்டீங்க போல இருக்கே, கொஞ்சம் திறந்து கொடுத்தீங்கன்னா ராத்திரி படுக்க சௌகரியமா இருக்கும். வள்ளி முகத்தை அலம்பிக்கொண்டு ஈரத்துடன் வந்தாள். சோப்பு கட்டியை மேஜை மேல் வைத்தாள். மற்றவர்கள் கிளம்ப அவள் மட்டும் ஓரத்தில் போய் நின்று கொண்டாள். அஸ்திவாரம் போட்டு முடிச்சிட்டீங்க போல இருக்கு. கல்லுக்காக காத்து காத்து பார்த்தோங்க. இருக்கிற கல்லை வச்சுக்கிட்டு ஆரம்பிச்சிட்டோம். மிச்சம்லாம் நாளைக்கு வந்துரும் பாருங்க. ஜீப் வந்தது. போலீஸ் உடையை பார்த்ததும் மேஸ்திரியின் முகம் கருத்தது. கண்களில் பீதி தெரிந்தது. யோ, யார் எங்க மேஸ்திரி? ஐயா என்று ஓடினான். இன்ஸ்பெக்டர் அவனை நிதானமாக பார்த்தார்.
சமீபத்துல கூலியாள் ஒருத்தன் வர்றதை நிறுத்திட்டானா? அவன் யோசிக்க கேள்வியை மறுபடி கேட்டார். கூலி ஆளுங்க தினம் வருவாங்க போவாங்க, தினம் மாறுவாங்க ஐயா. நீங்க யார சொல்றீங்க? அந்த பொண்ணு கூட ஒருத்தன் தினம் தினம் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பானே, அவனை கொஞ்ச நாளா காணலையே, அவனை சொல்றாப்புல இருக்குது என்றேன் நான். இங்க வாமா என்றார் இன்ஸ்பெக்டர். அவள் பயமில்லாமல் அசைந்து நடந்து வந்தாள். நாங்க என்றாள். அந்த ஆள் எங்க? நீங்க எந்த ஆளை சொல்றீங்க என்றான் மேஸ்திரி. நீ சும்மாதியா என்று அவனை அதட்டினார். அண்ண, அவங்க தங்கராசுவ சொல்றாங்க என்றாள் வள்ளி. தங்கராசுவா? அவன் உன்கிட்ட பழகிட்டு இருந்தானா? அப்படி ஒன்றும் இல்லைங்க, எப்பனாச்சும் தமாஷ் பண்ணுவாரு, அவ்வளவுதான். எந்த தங்கராசு என்றான் மேஸ்திரி. அதாங்க கருத்த ஆளு, சுருள் கிராப்பு வச்சுக்கிட்டு சினிமா பாட்டெல்லாம் பாடுவானே என்றாள் அவள். ஜெயராமன் கூட இப்ப வரதில்ல. அப்புறம் முனுசாமின்னு ஒரு பையன், அவனும் நின்னுட்டான். அப்புறம் சாமி கண்ணு, பிச்சையப்பன். தங்கராசுவை பத்தி சொல்லு. அவன் வேலையை விட்டு போயிட்டாங்க, கிராமத்துல அறுப்புக்கு போயிடுறேன்னு சொன்னான். எப்போ? ஒரு மூணு நாள் இருக்கும். எந்த ஊருக்காரன் அவன்? தெரியாதுங்க, ஒண்டியாளாத்தான் வந்தான், கூலியை வாங்கிட்டு போயிட்டான். ஏன், ஏதாவது திருடிட்டாங்களா? ஏம்மா உனக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாதுங்க, வேலை செய்யறப்போ பார்த்திருக்கேன், கொஞ்சம் பேசுனது. அவன் யாரு எந்த ஊருன்னெலாம் தெரியாதுங்க என்றாள் அவள். இன்ஸ்பெக்டர் குச்சியை தொடையில் தட்டி கொண்டு அந்த இடத்தை பார்வையிட்டார். நான் அவருடன் நடந்தேன். மேஸ்திரியும் வள்ளியும் தூரத்தில் இருந்த எங்களை மரியாதையுடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். அஸ்திவாரம் எழுப்பப்பட்டு கான்கிரீட் கம்பங்கள் சாக்கு போர்த்தப்பட்டு நனைந்திருந்தன. நத்திங், நத்திங் அட் ஆல் என்றார். அவன் பொய் சொல்றான் என்றேன் மெல்லிய குரலில். பார்க்கலாம் என்றார். மேஸ்திரி இங்க வாயா என்றார். அவன் ஓடி வந்தான். மூணு நாளைக்கு முன்னால இந்த இடத்துல ராத்திரி உனக்கும் ஒரு கூலி ஆளுக்கும் சண்டை நடந்துச்சா? மேஸ்திரி என்னை பார்த்தான். ஐயா சொன்னாருங்களா? யாரோ சொன்னாங்க. சண்டை நடந்துச்சா? நடந்ததுங்க என்றான் சாவதானமாக. யாரோட சண்டை போட்ட? ஒரு கூலிக்காரன் கூடங்க. அவன்தான் இப்ப எங்கன்னு கேக்குறான். இருக்கானுங்களே பழனி, அவன்தான் குடிச்சிட்டு வந்து தான் பொண்டாட்டியை பத்தி கண்ணா அப்படின்னான்னு பேசினான். விரட்டி அமிச்சிட்டேன். ஐயா கூட பார்த்துட்டு இருந்தாங்களே. அவளை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சத்தம் போட்டான். கடப்பாறையை காட்டி விரட்டி விட்டேன். ஐயா தூக்கம் கலைஞ்சு எழுந்து வந்தாங்க. தங்கம், நான் உங்ககிட்ட கூட சொல்லல. எங்கேயா அந்த பழனி? வீட்டுக்கு போயிட்டானுங்க, நாளைக்கு பொழுதோட வந்துருவான். வீடு எங்க? தெரியாதுங்க. இன்ஸ்பெக்டர் யோசித்தார். நாளைக்கு அவனை ஸ்டேஷனுக்கு வர சொல்லு. சொல்றேன். He is lying inspector என்றேன் நான் தாங்க முடியாமல். நீ போயா, அவ்வளவுதான். உன் பேர் என்னம்மா? தங்கம் என்றாள் வள்ளி. புன்னகை செய்தாள். வள்ளியின் சிவப்பு ரவிக்கை மெலிதாக இருந்தது. இந்த பொண்ணையும் நாளைக்கு ஸ்டேஷனுக்கு அனுப்பு, விசாரிக்கணும். வரேங்க என்றாள். வேஸ்ட் ஆஃப் டைம் என்று முனகிக் கொண்டு இன்ஸ்பெக்டர் ஜீப்பில் ஏறிக்கொள்ள ஜீப் புறப்பட்டது. மேஸ்திரி என்னையே பார்த்து கொண்டிருந்தான். இரவு இதை யோசித்துக் கொண்டிருந்தேன்.
இன்ஸ்பெக்டரின் மேம்போக்குத்தனம் எனக்கு வினோதமாக இருந்தது. முருகன் யார்? தங்கராசு, ஜெயராமன், முனுசாமி, சாமிக்கண்ணு, பிச்சையப்பன், பழனி, எவ்வளவு பெயர்களை கொடுத்து குழப்பிவிட்டான். அடையாளத்தை மறைத்து விட்டான். நிஜமாகவே என் முருகன் கொல்லப்பட்டானா? இன்ஸ்பெக்டர் சொல்வது போல் தனியாளாக மேஸ்திரி குறுகிய பள்ளத்தில் இன்னும் பள்ளம் தோண்டி புதைத்திருக்க முடியுமா? அது சாத்தியமில்லை என எனக்கும் தோன்றியது. சாத்தியமாக இருந்தால் முருகன் பத்திரமாக பூமியில் எட்டடி கீழே புதைந்திருக்க அவன் மேல் கருங்கல் அஸ்திவாரம் எழுப்பப்பட்டுவிட்டது. அசைக்க முடியாத, கலைக்க முடியாத அடக்கம். ம்ஹும், அப்படி நடந்திருக்காது. பின்ன எப்படி? யோசித்து பார்த்தேன். குழப்பம் அதிகமாகியது. தூங்கி போனேன். மேம்போக்கான தூக்கம். வாங்கையா வாங்கையா என்று முருகன் கூப்பிட்டான். வள்ளி உடம்பின் பல பாகங்களிலிருந்தும் ரூபாய் நோட்டுகளை எடுத்தாள். மேஸ்திரி கடப்பாறையை அலம்பிக் கொண்டிருந்தான். சனிய ரத்தக்கரை போவே மாட்டேங்குது. திடுக்கிட்டு எழுந்தேன். சிந்தனை பளிச்சென்று இருந்தது. அந்த காட்சி என் மனதின் மறுபடி நடந்தது. முரட்டுச் சண்டையில் மேஸ்திரி முருகனை கடப்பாறையால் மண்டையில் அடித்துவிட அந்த கணத்தில் வாய் திறந்து சுத் கத்தக்கூட சமயமில்லாது அவன் இறந்திருக்க, சவத்தை குறுகிய காலத்தில் மறைக்க மேஸ்திரி என்ன செய்வான்? ஏற்கனவே வெட்டப்பட்ட அஸ்திவார பள்ளங்களில் ஒன்றில் உடலை தள்ளிவிட்டு மண்ணை சரித்து மூடியிருப்பான். குறுகிய காலத்தில் ஒரு ஆளால் அது மட்டும்தான் சாத்தியம். அப்படியென்றால் அஸ்திவாரத்துக்கு தோண்டிய குழி ஒன்று அதன் மேல் அஸ்திவாரம் கட்டாமல் வெறுமென மணலால் மூடப்பட்டிருக்கும். அங்கே போய் பார்த்தால் தெரியலாம். என் நரம்புகள் சிலிர்த்தன. எதிர் வீட்டை பார்த்தேன். சலனமற்று இருந்தது. என் ஆர்வத்தை அடக்க முடியவில்லை. மேஸ்திரி இன்று வரமாட்டான் என்று தோன்றியது. ஷெட் வெளிப்பக்கம் பூட்டியிருந்தது. நான் ஒரு டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டி கொண்டு அங்கே மெல்ல சென்றேன். சுற்றும் முற்றும் பார்த்தேன். பின்னிரவின் மகா மௌனம். காற்றின் மெலிதான சலசலப்பில் மர இலைகள் ஒரு தடவை சிலிர்த்து கொண்டன. இருட்டு. மண்மேட்டை தாண்டி மனைக்கு வந்தேன். அந்த வீட்டின் எதிர்கால அறைகளின் தரையில் டார்ச் அடித்துக்கொண்டு மெல்ல நடந்து ஆராய்ந்தேன். இது பெட்ரூமாக போகிறது. இது சமையலறையா? இது ஹாலாக இருக்கலாம். திடுக்கிட்டேன். ஹாலுக்கும் வாயிற்புற வராந்தாவுக்கும் இடையே இருக்க வேண்டிய சுவரின் அஸ்திவார வரம்புகள் சற்று தள்ளி அமைக்கப்பட்டு கயிறு கட்டி இருந்தது. அதன் அருகில் தெளிவாக முன்னிருந்த அஸ்திவார பள்ளம் மண்ணால் நிரப்பப்பட்டிருந்தது. அந்த மணல் நிரப்பல் சற்று தொளதொள என்று மற்ற இடங்களின் காய்ந்த மண்ணிலிருந்து வேறுபட்டு இருந்தது. டார்ச் ஒளியை மேலும் கீழும் ஓட்டி பார்த்தேன். நிச்சயம் சமீபத்தில் நிரப்பப்பட்டிருக்கும் குழி அது. காலால் மிதித்து பார்க்கும்போது என்று கனைக்கும் சத்தம் கேட்டது. என் ரத்தம் உறைந்தது. திரும்பினேன். மண்முட்டின் மேட்டின் மேல் கருப்பாக ஒரு உருவம். டார்ச் ஒளி அவன் முகத்தில் பட, மேஸ்திரி, யாரு ஐயாங்களா? என்ன இந்த நேரத்துல? அவன் குரலில் சாராயம் இருந்தது, அபாயம் இருந்தது. நீங்க ரொம்ப கெட்டிக்காரர்ல, ரொம்ப கெட்டிக்காரர், கண்டுபிடிச்சிட்டீங்கல்ல, சபாஷ். அந்த பய பத்திரமா கீழே இருக்கான். ஐயா, அவனுக்கு துணையா உங்களையும் அனுப்பிடலாமா? ஏய் மேஸ்திரி! திடீரென்று எதிர்பாராத விதமாக சரச்சரவென்று என் மேல் இறங்கி வந்தான். என்னிடம் இருக்கும் எச்சரிக்கை நரம்புகள் அனைத்தும் ஓடுறா, ஓடு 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 என்று செய்தி சொல்ல நான் திரும்பி ஓடுகையில் கல் தடுக்கி அப்படியே மல்லாந்து விழுந்தேன். மேஸ்திரி அருகே வந்து விட்டான். கையில் பெரிய பாறாங்கல் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதை தள்ளாடி மேலே கொண்டு போய் ஓங்கி மூச்சு பிடித்து என் தலைமேல் குறி வைத்து ஒரே போடு போடுவதற்குள் இன்ஸ்பெக்டர் அவன் மேல் பாய்ந்து அவனை தள்ளிவிட்டார். கல் என் தலைக்கு மிக அருகில் தள்ளி விழுந்து உருண்டது. என் கன்னத்தை சிராய்த்து விட்டது. இரண்டு மூன்று போலீஸ்காரர்கள் ஓடி வந்தார்கள். மேஸ்திரியை பின்கை பின்கையை கட்டி அழைத்துச் செல்ல இரவு மூன்று மணிக்கு அந்த இடத்தை தோண்ட ஆரம்பித்தார்கள். ரொம்ப லக்கி சார் நீங்க. இந்த மாதிரி சோலோவா நீங்க போயிருக்க கூடாது. நான் வரலன்னா நீங்க இந்த கேஸை விட்டுட்டீங்கன்னு நினைச்சேன். நீங்க வந்ததை இன்னும் என்னால நம்பவே முடியல இன்ஸ்பெக்டர். கனவு மாதிரி இருக்குது. நான் விடுறதா தான் நினைச்சேன். என் போலீஸ் புத்திக்கு மேஸ்திரி சொல்றது பொய்ன்னு மட்டும் தெரிஞ்சுது. ராத்திரி படுத்துக்கிட்டு இருக்கப்போ இதை யோசிச்சேன். திடீர்னு உங்களை மாதிரி எனக்கும் தோணுச்சு. கொன்றிருந்தா இருக்கிற குழியில தள்ளிவிட்டு மண்ணை போட்டு மூடுவானே தவிர புதுசா குழி வெட்ட மாட்டான்னு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. உடனே போய் பார்த்துடலான்னு ஸ்டேஷனுக்கு போய் கான்ஸ்டபிள்களை அழைச்சிட்டு வந்தேன். வந்தா, சார் இங்க வந்து பாருங்க என்றான் வெட்டி கொண்டிருந்தவன். வரீங்களா? இன்ஸ்பெக்டரும் நானும் முருகனை பார்க்கச் சென்றோம்.